Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, ஏலக்காய் மாலை கட்டி வழிபாடு பண்ணுறது எப்படி, எந்தெந்த தெய்வத்துக்கு ஏலக்காய் மாலை நம்ம சாற்றி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நமக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். நான் வந்து எந்த சுவாமிக்கு ஏலக்காய் மாலை கட்டினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏலக்காய் மாலை கட்டி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நம்ம என்ன வேண்டுதல் வச்சு நம்ம செய்கிறோமோ அதற்கு உண்டான பலன் வந்து கூடிய சீக்கிரமே கிடச்சிரும். அதுவும் இல்லாமல் வேண்டுதல் உடனடியாக பலிக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் மாலை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த வழிபாடுங்க. இதை வந்து நம்ம மகாலட்சுமி தாயாருக்கோ, ஹயக்ரீவருக்கு, நரசிம்மருக்கு, அப்புறம் வராகி அம்மனுக்கு கூட இந்த ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு பண்ணலாம். இதுக்கு நான் வந்து ஏலக்காய் வந்து எவ்வளோ ஏலக்காய் எடுத்துக்கிட்டேன், எந்த அளவுக்கு ஏலக்காய் மாலை எத்தனை எண்ணிக்கையில் நான் கட்டினேன் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு நம்ம ஏலக்காய் வந்து புதுசாக தாங்க நம்ம வாங்கணும். அது மாதிரி இந்த மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கிற ஏலக்காய் வாங்குறது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது. காய்ந்து போய் இருக்கும் இல்லைங்களா, ஏலக்காய் நிறம் வந்து மங்கலாக இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஏலக்காயை வாங்காதீங்க. ஏன்னாக்கா அது வந்து கோக்கும்போது உடையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி பச்சை நிற ஏலக்காய் வாங்கிக்கிட்டு அதை வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள்தூள் போட்டு இந்த ஏலக்காயை சில நிமிடம் ஊற வைத்தாலே போதும். இதுக்கு நான் வந்து நாற்பது ரூபாய் பத்து கிராம் ஒரு பாக்கெட்டில் இருக்கும். பத்து கிராம் பாக்கெட் வந்து ரெண்டு வாங்கிக்கிட்டேன். எனக்கு நான் ஐம்பத்தி நாலு எண்ணிக்கையில் தான் நான் அந்த ஏலக்காய் மாலை சாத்த போகிறேன் சுவாமிக்கு. அதனால் ரெண்டு பாக்கெட் வாங்கிக்கிட்டு அதுலேயுமே நமக்கு வந்து விரிசல் விட்டுருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப சுருங்கி போயிருக்கும், அந்த மாதிரிலாம் ஏலக்காய் இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா ஏலக்காயுமே ஒரே அளவாக நல்லா இருக்கிற மாதிரி அதுலேருந்து நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு மஞ்சள் நூலில் நம்ம கோர்த்துடணும். ஏன்னாக்கா இப்போ மஞ்சள் நூல் இல்லை அப்படின்னாக்கா அதில் நீங்கள் கொஞ்சமாக மஞ்சளை தடவிக்கோங்க. மஞ்சளை தடவி வச்சுட்டு இதை வந்து ஒன்று ஒன்றா கோக்க ஆரம்பிங்க. பொறுமையாக பண்ணுங்கள். சில நேரத்தில் கோக்கும் போதுமே ஏலக்காய் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிட்டிகை அளவு நான் மஞ்சள் தூளை போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொஞ்ச நேரம் தான் ஊற வச்சாங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சுட்டிங்க அப்படின்னாலுமே ஏலக்காய் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் போட்டு நான் கோக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது இந்த ஏலக்காய் மாலை வந்து நம்ம வெளியில் போகிறோம், கோவிலுக்கு போகும்போது கூட அந்த கோவில் வாசல்லையே நமக்கு அந்த மாலை விற்கிறாங்க அப்படின்னாக்கா அதை வாங்கி சாத்தலாம். இப்போ வேறு வெளியூருக்கு போயிருக்கோம், அங்கே வந்து இங்கே நம்ம வந்து கோர்த்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அங்கேருந்து வாங்கி சாத்தலாம், தப்பு இல்லை. இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற சுவாமிக்கு, பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு நம்ம வந்து ஏலக்காய் மாலை சாத்தணும் அப்படின்னால நம்ம கைப்பட நம்ம வந்து அதை வந்து கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு
அதை வந்து சுவாமிக்கு சாற்றி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிற தெய்வீக பொருட்கள்லேயும் இந்த ஏலக்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்ததும் இந்த ஏலக்காய் தான். நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நம்ம என்ன வேண்டுதல் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோமோ அது வந்து கூடிய சீக்கிரமே கைகூடும். அது நம்ம வந்து ஐந்து வாரம், ஏழு வாரம், ஒன்பது வாரம் இப்படி கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டிலே இருக்கிற மகாலட்சுமி தாயார் படமாக இருந்தாலும் சரி, சிலை விக்கிரகமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உருவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருபத்தேழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இந்த எண்ணிக்கையில் கோர்த்து அவங்களுக்கு அதை சாத்தி வச்சுட்டு நம்ம வந்து கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டோஸ்திரம் இதெல்லாம் படிச்சுட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி, உங்களுக்கு மகாலட்சுமி மந்திரம் என்ன தெரியுதோ அதை நீங்கள் சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு நிவேதனம் செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது வந்து செல்வம் சேருவதற்கு, வேலை வாய்ப்புக்கு, சொந்த வீடு அமைவதற்கு, இப்படி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, இப்போ நகை வாங்கணும், அதுக்கு உண்டான வந்து சேவிங்ஸ் உங்கள்கிட்ட தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஏலக்காய் மாலையை சாத்தி வச்சுக்கோங்க. அவங்களுடைய திருவுருவ படத்துக்கு இந்த ஏலக்காய் மாலையை சாத்தி நீங்கள் வேண்டுதல் வச்சு பண்ணிக்கிட்டு வாங்க. அது ஏழு வாரம் ஐந்து வாரம் உங்களுடைய கணக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே அதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து உங்களுக்கு அதுக்கு என்ன வழியோ அதுக்கு உண்டான வழி வந்து பிறக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத அனாவசிய செலவுகள்லாம் குறைந்து உங்ககிட்ட செல்வம் வந்து படிப்படியாக சேர ஆரம்பிச்சிரும். இப்போ கோவிலில் உள்ள மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் வந்து இது மாதிரி ஏலக்காய் மாலை நூற்றி எட்டு நான் கட்டுறேன், ஐம்பத்தி நாலு கட்டி வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னாக்கா நீங்கள் அங்கே வந்து வாரம் வாரம் ஒன்பது வாரம் ஐந்து வாரம் போயிட்டு நீங்கள் அதை மாதிரி சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். வீட்லேயுமே அதே மாதிரி செய்கிறது. உங்களால் கோயிலுக்கு போய் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்லேயுமே செய்யலாம். அப்படி சாற்றிய ஏலக்காயை எடுத்து நீங்கள் வந்து அடுத்த வாரம் அதை நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை வேண்டாம், ஓப்பனாகவே நான் வந்து அங்கே வச்சுருக்கேனே அதோடைய நறுமணம் போயிடுமோ அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் போகவே போகாதுங்க. அந்த ஏலக்காய் அது வந்து எப்போவுமே அந்த நறுமணம் வந்து நிறைய நாள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்து உங்களுடைய வீட்டு சமையலுக்கு பயன்படுத்தலாம்.
அப்படி இல்லைனாக்கா உங்களுடைய கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். இப்போ குழந்தைங்க படிக்கிறாங்க, அவங்களோட ஸ்டடி ரூம் இருக்கும் இல்லைங்களா, ஸ்டடி டேபிள் இருக்கும்ல, அதில் கூட கொண்டு போய் நீங்கள் வச்சிடலாம். அது பாட்டுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த நறுமணம் போகிற வரைக்கும் அங்கே இருந்தது அப்படின்னாக்கா அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாக ஆரம்பிச்சிடும். கேஷ் பாக்ஸில் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா செலவுகள் குறைய ஆரம்பித்து நம்மக்கிட்ட பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிச்சிருங்க.
இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நான் வந்து ஏலக்காயை ஒன்று ஒன்றா கோக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நீட்டு வாக்குலையும் கோக்கலாம், இந்த மாதிரி படுக்கையில் வச்சும் கோக்கலாம். அது நம்மளுடைய சௌகரியத்தை பொறுத்தது. நமக்கு எப்படி கோக்க வருதோ அது மாதிரி கோத்தரலாம். ஆ இருபத்தி ஏழாக இருக்குது அப்படின்னாக்கா ஒன்று மேலே ஒன்று அடிக்கினா மாதிரி கோப்பேன். இது வந்து ஐம்பத்தி நாலு மாலை, ஐம்பத்தி நாலு எண்ணிக்கையில் இந்த மாலையை தொடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்படி வந்து கோக்க ஆரம்பிச்சிட்டேன். இது தண்ணி கொஞ்சம் ஊறினதுனால தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஏலக்காயை மட்டும் வச்சுருந்து கோக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நேரம் ஊறினது அப்படின்னாக்கா ரொம்ப விரிசல் விட ஆரம்பிச்சிடும். அப்படியே தண்ணியில் ஊற வச்சு உடனே எடுத்து வச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிடுங்க. சரி ஊறிக்கிட்டு இருக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து கட்டிக்கலாம் அப்படின்லாம் பண்ணாதீங்க. கையோடையே அதை கோக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்போ தான் உதிராமல் நல்லா இருக்கும். கோர்த்து வச்சுட்டு அழகாக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு பாக்ஸ் ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டேன். இது நான் வந்து எந்த சுவாமிக்காக நான் கோத்தேன் அப்படின்னாக்கா ஹயக்ரீவருக்கு, ஹயக்ரீவர் கோவிலுக்கு நான் போனேன். அந்த கோவிலை பற்றிய விஷயங்களும் அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நான் அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி மகாலட்சுமி தாயாருக்கு நம்மளுடைய செல்வத்தை காக்கிறதுக்காகவும் நம்மளுடைய வேலை வாய்ப்புக்கு நமக்கு தேவைகள் எல்லாமே நல்லது நடக்கணும், நான் செல்வ செழிப்போடு வாழணும். யாருக்கு தாங்க வந்து செல்வம் வந்து வேணாம் சொல்லுவோம். எல்லாருக்குமே அந்த செல்வம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரும் போராட்டமாக இருக்குது. அப்படியே அந்த செல்வம் கிடைச்சாலும் நம்மக்கிட்ட நிலச்சி இருக்கணும். அதை பாதுகாத்து வைக்கிறது அப்படிங்கிறது அதை விட பெரிய போராட்டம். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நமக்கும் அந்த மாதிரி செல்வங்கள் வந்து சேர்ந்து அது வந்து பாதுகாப்பான முறையில் நம்மக்கிட்ட தங்க ஆரம்பிச்சிடும். இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம செல்வத்துக்காக வேண்டிக்கிட்டு பண்ணலாம். நரசிம்மருக்கும் ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா வேலை கிடைக்கிறதுக்கு, திருமண யோகம் நடக்கிறதுக்கு, குழந்தை பேர், அதுக்கப்புறம் கல்வி முன்னேற்றம், இது எல்லாமே தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு நரசிம்மருக்கு. பெருமாளுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டு வழிபாடு பண்ணணும் அப்படின்னாக்கா என்றைக்குமே செல்வம் நிலச்சி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அதிக அதிகமான பலன் வந்து கிடைக்கும். அது நிறைய பேர் செஞ்சு பயன்பெற்றிருக்காங்க. அது கூட நம்ம செய்யலாம். ஹயக்ரீவருக்கு எப்படின்னா, ஹயக்ரீவர் வந்து யாருன்னாக்கா சரஸ்வதிக்கே பாடம் சொல்லி கொடுத்த குருநாதர் தான் ஹயக்ரீவர். அதனால் ச ஹயக்ரீவருக்கு நம்ம வந்து ஏலக்காய் மாலை சாற்றி நம்மளோட பிள்ளைகள் வந்து கல்வியில் முன்னேற்றம் அடையணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்ம அந்த மாலை சாற்றி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஞானம் பிறக்கும். நல்லா அவங்களுடைய கல்வியில் வந்து நல்ல ஒரு நாட்டத்தோடு படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்காக ஹயக்ரீவருக்கு இந்த ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு பண்ணுறது. அது மாதிரி தான் வராகி அம்மனுக்கும் ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு பண்ணலாம். அவங்களுக்கு உண்டான அந்த அஷ்டமி திதியிலையும் பூர நட்சத்திரத்தில், அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தினங்கள்லையும் இது ம வராகி அம்மனுக்கு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். ஹயக்ரீவருக்கு புதன்கிழமை திருவோண நட்சத்திரம். இந்த தினங்களில் நம்ம வந்து ஹயகிரீவருக்கு வந்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இப்போ வந்து எல்லா மா ஏலக்காயுமே அப்படியே மாலையாக தொடுத்தாச்சு, கட்டி வச்சிடுவேன். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அடுத்த நாள் தான் நான் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு சுவாமிக்கு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபாடு பண்ணினது. இது வந்து நான் எங்கே போனேன், எந்த கோவிலுக்கு அப்படிங்கிறதையும் நான் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது நான் அந்த மாலை வந்து நான் கட்டினது ஹயக்ரீவருக்காக தான் நான் கட்டினேன். எனக்கு இப்போ வந்து போர்டு எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது இல்லைங்களா, அதனால் ஹயக்ரீவருக்கு நான் வந்து இந்த மாலை சாற்றி வழிபாடு பண்ணினேன். அடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு நான் வந்து இந்த மாலை எந்த கோவிலுக்கு போனேன், அந்த ஹயக்ரீவர் கோயில் எங்கே இருக்குது, இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பரீட்சை நேரம் இருக்கிறதுனால நம்மளோட குழந்தைங்கள் வந்து நல்ல முறையில் தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளோட எண்ணம் என்னங்க, பெற்றவங்க நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், அவங்க அதுக்கு உண்டான எஃபர்ட்டை பசங்க போடுவாங்க, நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்மளோட குழந்தைங்கள் நல்ல முறையில் தேர்வு எழுதி நல்ல ம மதிப்பெண் பெற்று வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹயக்ரீவருக்கு நான் வேண்டிக்கிட்டு இந்த ஏலக்காய் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுறேன். நான் எப்போவுமே அதாவது குழந்தைங்கள ஸ்கூலுக்கு சேர்க்கணும், அதாவது எக்ஸாம் இது மாதிரி எழுத போகிறாங்க, அதில் நல்ல ஒரு ரிசல்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே ஹயக்ரீவருக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துடுவேன். அடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு நான் அதை பற்றி நான் கொடுத்துட்றேன். ஃபுல் டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, அழகாக தொடுத்து வச்சாச்சு. இது முடிச்சு வந்து அப்புறமா போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். கொண்டு போயிட்டு சுவாமிக்கு சாத்தும் போது, அதாவது காலையில் கிளம்பும்போது இதை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. இதை நம்ம கையாலேயே தொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குதுங்க. நானும் நிறைய பார்ப்பேன், இந்த கோவில் வாசல்லலாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு திருப்தியாகவே இருக்காது. இது நம்ம கையாலேயே சுவாமிக்கு வந்து தொடுத்து எடுத்துகிட்டு போகும்போது அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் அந்த ஏலக்காயை விட நம்ம வாங்குகிற ஏலக்காய் வந்து நறுமணமாக நல்ல ஒரு பெருசாகவும் இருக்கிற மாதிரியும் எனக்கு தோணும். அது அவங்க வந்து மஞ்சள் நிற நூல்லலாம் கோக்க மாட்டாங்க, சும்மா வெள்ளை நூலில் கோர்த்து வச்சுருவாங்க. அது அவங்களுடைய வியாபாரம், அதை நம்ம எந்த குறையும் சொல்லக்கூடாது. இருந்தாலும் நமக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளாக ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கும்போது நம்மளே வந்து முயற்சி பண்ணி இந்த ஏலக்காய் மாலையை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு சுவாமிக்கு சாத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழகாக கட்டி வச்சாச்சு. இந்த வீடியோவில் ஏலக்காய் மாலையோட நன்மைகளும், எந்தெந்த சுவாமிக்கு ஏலக்காய் மாலை சாத்தினா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். அடுத்த வீடியோ பதிவில் நான் போன ஹயக்ரீவர் கோவில் பற்றிய ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.